Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி மூன்றாம் நாள் திருப்பாவை மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாளுடைய பாசுரங்கள்ல அந்த வார்த்தைகள் அத்தனை நேர்மறையான ஒரு சக்தியோட இருக்கு. நீங்காத செல்வம் நிறைந்து. நிச்சயமே நீங்க காத்தால சொல்லலாம், நீங்காத செல்வம் நிறைந்து. சொல்லி பாருங்களேன், சொல்லுவோமா? நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத செல்வம் நிறைந்து. என்ன அழகான வார்த்தை இல்ல? சாதாரணமா செல்வம் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு விளக்கம் கொடுக்கும்பொழுது செல்வோம் அப்படின்னு வர்றதுனாலே அதுக்கு பேர் செல்வம் அப்படின்னு சொல்லுவார்கள். செல்வம்னா அது நிரந்தரம் இல்லைல்ல, நீங்க கூடியதானே. ஆண்டாள் சொல்றா, நீங்காத செல்வம் நிறைந்து, நிறைஞ்சு இருக்கு, நிறைஞ்ச மனசு. அந்த காலத்துலலாம் வயசானவர்கள்லாம் சொல்லுவா, வீட்டுல ஏதாவது உப்பு புளி மிளகா குறைஞ்சிருக்குன்னா நிறைஞ்சிருக்குன்னு, நிறைஞ்சிருக்குன்னா வாங்கணும்னு அர்த்தம். அது வார்த்தைகள்ல கூட குறைவா சொல்லக்கூடாதான், குறைஞ்சிருக்கு, இல்லவே இல்லை, காலி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லக்கூடாதான். அதனால நிறைந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னாதான் உடனே வாங்கிட்டு வரணும்னு அர்த்தம். அது ஒரு கோட் வேர்ட் மாதிரி. அப்ப நீங்க ஒவ்வொரு நாளுமே பேச வேண்டிய வார்த்தை கம்ப்ளீட்டா பாசிட்டிவா இருக்கட்டும். நீங்க எங்கெல்லாம் நெகட்டிவா பேசுறீங்கன்னு அந்த வார்த்தைகளை முதல்ல கவனிங்கோ, எழுதுங்கோ, அப்புறம் அந்த வார்த்தை அப்படியே கிழிச்சு அப்படி குப்பத்தொட்டில போடுங்கோ. இனி அந்த வார்த்தையை பேச வேண்டாம். சாதாரணமா வசனங்கள்ல பேசுறது வேற, ஆனா பல சந்தர்ப்பங்கள்ல நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், தினம் தினம் ரொம்ப பெருசா தன்னுடைய வியாதியை பத்தி டீட்டெயில்டா ஒரு விளக்கம் கொடுப்பார்கள். இந்த இடத்துல இப்படி பிடிச்சு இழுக்கிறது, இந்த இடத்துல ஒரு அழுத்தினா வலிக்கிறது, இது என்ன ஆகும்னா நீங்க சொல்ல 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 உங்க மூளை அந்த வார்த்தைகளை வாங்கிண்டு அதை அப்படியே அந்த நரம்புக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும், அந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும். அந்த வலியோ அந்த ஒரு தொந்தரவோ இருந்து கொண்டே இருக்கும். அதை விட உங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனையோ, ஒரு வேளை முட்டி வலின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என் முட்டி நல்லா இருக்கு, என் முட்டி நல்லா பலமா இருக்கு, இப்பெல்லாம் நல்லா உக்காந்து எழுந்துக்கிறேன் அப்படின்னு சும்மா உங்க முட்டியை அப்படியே தடவிண்டு பேசும்போல நீங்க வித்தியாசத்தை உணர்வீர்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெய்கி மெத்தட், ப்ரானிக் ஹீலிங் அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி இது அழகான ஒரு விஷயம், ஜோரான இந்த அனுபவம். அதனால நீங்காத செல்வம் நிறைந்து, என் வீட்டுல எல்லாம் நிறைஞ்சிருக்கு, ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்கு, மனசு நிறைஞ்சிருக்கு, நிம்மதி நிறைஞ்சிருக்கு, திருப்தி நிறைஞ்சிருக்கு, ஆனந்தம் நிறைஞ்சிருக்கு, நல்லா தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன், நல்லா ஜீரணமாகிறது, நல்லா எக்ஸசைஸ் பண்றேன், நல்லா வேலைகள் செய்கின்றேன், நல்ல கம்பெனியில நல்ல ஜோரான பொசிஷன்ல இருக்கேன், நல்ல சம்பளம் கிடைக்கிறது, நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குழந்தை, நல்ல படிப்பு, நல்ல இருக்கிற இடம் ரொம்ப நல்ல இடம், இப்படி சொல்லிட்டு வாங்கோல, அது மாற்றங்களை தரும். இந்த பாசுரம் அப்படிதான் ஆண்டாள் சொல்றா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. பகவான் இந்த உலகத்தையே அளந்தவன், இந்த உலகம் முழுக்க அவனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அவன் உத்தமன். உத்தமன் அப்படின்னா அவன் நல்லதுதான் பண்ணுவான். எப்படியெல்லாம் நமக்கு நல்லது பண்ணணுமோ அதை பார்த்து பார்த்து பண்ணக்கூடியவன் பகவான். இயற்கை தெய்வத்தினுடைய அம்சம் தானே. இயற்கை நமக்கு நல்லதுதானே பண்றது. சாப்பிட சாப்பாடு கொடுக்கறது, காய்கறிகள் கொடுக்கறது. நல்லா கவனிச்சு பாருங்க, அந்தந்த காலத்திற்கு உகந்ததான பழங்கள், காய்கள், பூக்கள் இப்படிதானே ரொம்ப ஜோரா இருக்கும் அந்தந்த சமயத்துக்கு. இப்ப நல்ல கோடை காலத்துலதான் அந்த நுங்கு இதெல்லாம் கிடைக்கும். இளநீர்லாம் வந்து ரொம்ப அழகா நாங்கெல்லாம் வெயில் காலத்துல தான் சாப்பிடுவோம். நிறைய உண்டு அது மாதிரி விஷயங்கள். இந்தந்த காலகட்டத்துல என்னென்ன பழங்கள் அப்படின்னு இருக்கு. நாம எந்த இடத்துல வசிக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி தாவரங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், அங்க இருக்கக்கூடிய பிராணிகள் எல்லாமே அந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தா போலேதான்.
இது எல்லாம் அழகா பண்ணி கொண்டிருக்கக்கூடிய உத்தமன். உலகத்தை அளக்கிறான், சூரியனை கொண்டு, சந்திரனை கொண்டு, காற்றை கொண்டு எவ்வளவு அழகா அளந்துட்டு இருக்கான். அவன்தான் வாமனனா வந்து எல்லாம் என்னுடையதுன்னு நிரூபணம் பண்ணான். அந்த உத்தமன் பேர் பாடி பகவானுடைய நாம சங்கீர்த்தன். ஒரு பாசிட்டிவ் சவுண்ட் அப்படின்றது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு நிறைய ரிசர்ச் பண்றான். சில பேர் என்ன பண்றா, ஒரு மூணு நாலு பாட்டில்ல தண்ணியை வச்சுட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமா ரிசர்ச் பண்றா. ஒண்ணுல வந்து ஒன்னால நன்னா இருக்கேன் எல்லாம் சொல்றா. இன்னொரு பக்கம் தண்ணி கிட்ட வந்து நீ மோசம், நீ தண்டம், ஒன்னால எல்லாம் ஆச்சுன்னு இன்னொருத்த கண்டுக்காமலே விடுறா. இந்த மூணுத்துலயும் கொஞ்ச நாள் கழிச்சு ரிசர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது பாசிட்டிவா பேசின தண்ணியில அவ்வளவு எனர்ஜி இருக்கு, திட்டிகிட்டே இருந்த தண்ணியில அவ்வளவு கிருமிகள் வந்துடுறது, கண்டுக்காத தண்ணீர் வேற விதமா இருக்கு. அப்ப இந்த சவுண்ட் வைப்ரேஷன் இது ஒரு பெரிய சயின்ஸ். நம்மளுடைய வேதம், ஓம்கார தத்துவம், தெய்வத்தினுடைய நாமம், இது எல்லாமே பர்ஃபெக்ட் பாசிட்டிவ் சவுண்ட் சயின்ஸ். இதை சொல்ல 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 உங்க உடலில் மாற்றம் உண்டாகும். இந்த விட்டல் நாமத்தை பத்தி சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு ரிசர்ச்சே சொல்றான். இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கெல்லாம் விட்டல் நாமத்தை ஜபிச்சதுக்கு அப்புறம் நல்ல மாற்றம் இருந்ததுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கா. இந்த மாதிரி நம்முடைய இந்த பகவன் நாம சங்கீர்த்தனம் நீங்கள் வாழக்கூடிய இடத்துல, உங்க குடும்பத்துல, உங்களுக்குள்ள ஒவ்வொரு நாளும் பலவிதமான அழகான மாற்றங்களை கொண்டு வரும். என்னுடைய அனுபவத்திலேயே நான் சொல்றேன். குருஜி அம்மா ராதே கிருஷ்ணா சொல்லுடா அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நான் பெருசா கண்டுக்கல, விலை கொடுக்கல. ஆனா அது சொல்ல ஆரம்பிச்ச பிறகு முப்பது வருஷமா தெய்வ விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி தெய்வ விஷயங்களை பேசல. இந்த தெய்வ விஷயங்களை முப்பது வருஷமா பேசிட்டு இருக்க முடியறது அப்படின்னா முக்கியமான காரணம் நாம ஜபம். இல்லாட்டி இந்த விஷயங்கள்லாம் எனக்கு எப்படி புரியும்? நான் ஒன்றும் சின்ன வயசுலேருந்து படிச்சவன் கிடையாது. பாகவதத்தையோ ராமாயணத்தையோ திருப்பாவையோ சின்ன வயசுலேருந்து படிச்சவன் கிடையாது. ஆனால் இன்னைக்கு இவ்வளவு விஷயங்கள் புரியறதுன்னா இந்த நாம ஜபம் ஜபிக்கிறதுனால, தெய்வீகத்தை உணர முடியறதுனால இவ்வளவு விஷயங்கள் பேச முடியும். அப்ப என் வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை கொடுத்தது இந்த நாம ஜபம். பல சந்தர்ப்பங்கள்ல வாழ்க்கையில அவமானம் வரும். இப்ப துருவனுக்கெல்லாம் ஒரு பெரிய அவமானம். ஆனா அந்த அவமானத்தை அவன் அப்படியே ஜெயிச்சான். எப்படின்னு கேட்டா ஓம் நமோ பகவதே வாசுதேவா என்ற நாமத்தினாலே. பிரகலாதனுக்கு ஒவ்வொரு நாளுமே போராட்டம் அவ அப்பாவோட. ஆனா நாராயண நாமத்தினாலே ஜெயிச்சான். இப்ப கோபர்கள் கோபிகளுக்கு ஒவ்வொரு நாளுமே பிருந்தாவனத்துல விதவிதமான இடைஞ்சல்கள், கொட்டும் மழை, திடீர்னு காட்டுத்தீ, அசுரர்களுடைய அட்டகாசங்கள் எல்லாம் இருந்தது. ஆனா எல்லாமே கிருஷ்ணநாமத்தினாலே அவர்கள் ஜெயித்தார்கள் அப்படின்னு காண கிடைக்கிறது. ஆஹ் பரதனுக்கு எல்லா பழிபாவமும் வந்தது. பதினாலு வருஷம் அயோத்தியாவை ராஜ்ய பரிபாலனம் பண்ண, ஒரு பக்கம் எல்லாரும் அவனை கரிச்சு கொட்டிட்டு இருக்கா, ஆனா ஒரு பக்கம் அந்த ராஜ்யத்தை அவ்வளவு அழகா பார்த்துட்டு இருக்கா. எப்படி முடிஞ்சதுன்னா ராம நாம பலத்தினாலே. அப்ப இந்த நாம ஜபம் அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதனால ஒரு நாமம், இது எந்த நாமம் வசதி அப்படின்னா விட்டுடுங்க. உங்க குரு உங்களுக்கு என்ன உபதேசம் பண்ணாரோ அதை நாமமா எடுத்துண்டு அதையே ஜபிச்சுட்டு இருக்கும். அதுக்கு மேல வேற ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். துருவனோ பிரகல்லாதனோ இதை இன்னொருத்தர்கிட்ட போய் இதை சொல்லலாமா வேண்டாமா, இந்த ஜோசிக்காரர்கிட்ட ஒரு மூணு நாலு பேர்கிட்ட அபிப்பிராயம் கேட்கிற மாதிரி நாம ஜபத்துல ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட அபிப்பிராயம் கேட்கக்கூடாது. உங்க குரு என்ன சொல்றாரோ அதுதான் நாமம். ராமநாமத்தை தான் வால்மீகிக்கு நாரதர் சொன்னார், ஜபிச்சார். அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, நம்ம ஸ்கந்த புராணத்துல அழகா மார்கழி மகாத்மியத்துல கிருஷ்ணநாம மகிமையை பகவானே சொல்றான். எப்படி சொன்னாலும் அவர்கள் என் பக்தர்கள், அந்த நாமத்திற்கு நான் என்னையே தருகிறேன்னு உத்தரவாதம் கொடுக்கிறான். அப்புறம் என்ன சொல்லிட்டே வாங்குவாளே. எது அதாவது என்ன ஒன்றும் சொல்லியில்லை, அது ஒன்றும் ஒழுங்கா இல்லை, இப்படி இவ்வளவு பேசி நாம டயர்டாகி வீக் ஆகிறத விட இந்த வார்த்தைகளை விட்டு விட்டு ஒரே ஒரு வார்த்தை நாமம், பகவத் நாமம் கிருஷ்ணா அப்படின்ற அதை ஜபிச்சுட்டே வந்தா நல்லது நடக்கும்னா போதுமே இல்லையா, செலவு கிடையாது. அப்ப ஆண்டாள் சொல்றா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். சோ இந்த திருப்பாவை விரதத்துக்கு நான் பகவன் நாமத்தை சொல்லிண்டு எல்லாம் பண்ண போறேன். இதேதான் இந்த நாமத்தை சொல்லிண்டு இந்த நாளை வாழப் போகிறேன். ஒவ்வொரு நாள் அப்படி வாழ்ந்துருங்கள. இப்ப இன்னைக்கு நாள் முழுக்க நான் நாம ஜபம் பண்ண போறேன், இந்த வாரம் முழுக்க, இந்த மாசம் முழுக்க, இந்த வருஷம் முழுக்க, இந்த வாழ்க்கை முழுக்க நான் நல்லா தான் இருப்பேன், என் கூட பகவன் நாம ஜபம் இருக்குன்னு அதை முதல்ல அந்த மைண்ட்ல இது மேனிஃபெஸ்டேஷன்லாம் இன்னைக்கு நிறைய ரிசர்ச் பண்ணி சொல்றேன். ஒன்று அடையணும்னா அதையே நினைத்துக் கொள்ளுங்கள், யத் பாவம் தத் பவதி. ஆண்டாள் சொல்றா, நாம பகவன் நாமத்தை சொல்லிண்டு நம்முடைய இந்த திருப்பாவை விரதத்தை அனுஷ்டானம் பண்ணுவோம். பண்ணா என்ன கிடைக்கும், என்னெல்லாம் வேணும், முதல்ல உங்களுக்கு என்ன வேணும் இப்போ வாழ்க்கையில என்ன வேணும் முதல்ல அந்த ஒரு தெளிவுக்கு நீங்க வரணும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வேணும்? உலகத்துல ஆயிரம் விதமான வாழ்க்கை இருக்கு. சிங்கத்துக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, மானுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. சிங்கம் எழுந்துக்கும் பொழுதே இன்னைக்கு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு மாமிசம் சாப்பிடணும்னு தான் எழுந்துக்கும். மான் ஒரு நாளும் சிங்கத்தை சாப்பிடணும்னு எழுந்துக்காது. மானோட நல்ல பச்சை பசும் புல்வெளியெல்லாம் சாப்பிடணும், சிங்கத்துக்கிட்ட நான் மாட்டக்கூடாது, இவ்வளவுதானே. ரெண்டும் முழிக்கிறது அதே காட்டுக்குள்ளதான். இதனுடைய வாழ்க்கை தேவை வேற, அதனுடைய வாழ்க்கை தேவை வேற. மான் வந்து இந்த சிங்கம் என்னை ரொம்ப படுத்துறது, எங்க குடும்பத்தெல்லாம் படாத பாடு படுத்துறது, இந்த சிங்கத்தை நான் கடிச்சு கொள்றேன்னு கிளம்பாது. இதுகிட்ட நான் மாட்டாம இருந்தாலே எனக்கு போதும், இவ்வளவுதானே. மானுடைய வாழ்க்கையை பார்த்துக்கணும், அது இவ்வளவுதான். இன்னைக்கு சிங்கம் துரத்துனா நான் தப்பிக்கணும், ஆனா நான் நன்னா சாப்பிடணும், என் குடும்பம், என் குழந்தைகள், என் கூட்டத்தோட நான் சந்தோஷமா இருக்கணும். இது ஒரு நாளும் சிங்கத்தை நான் பகை வாங்குறேன் அப்படின்னு அந்த மைண்ட் செட்டுக்கே போகாது. இது தன்னுடைய வாழ்க்கையில மட்டும்தான் பூரண கவனம் வைக்கும். இதுதான் தவம். உலகம் எப்படி இருக்கு, மனிதர்கள் எப்படி இருக்கார்கள், சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்துக்கும் நீங்க ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையை கோட்டை விட்டுருவீங்க. நீங்க கவனிக்க வேண்டியது உங்க வாழ்க்கைக்கு என்ன வேணும்? இன்னைக்கு நான் நல்லா இருக்கணும், இன்னைக்கு எனக்கு மன சமாதானமா இருக்கணும், இன்னைக்கு நான் திருப்தியா இருக்கணும், இன்னைக்கு நான் திருப்தியா இருக்கேன், இன்னைக்கு நான் சமாதானமா இருக்கேன், நான் இன்னைக்கு ஆனந்தமா இருக்கேன், இன்னைக்கு நான் சிரிச்சுன்னு இருக்கேன், இன்னைக்கு குதூகலமா இருக்கேன், இன்னைக்கு உற்சாகமா இருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் கவனம் இதுதான் அவசியம். உலகத்துல ஜெயிக்கிறவாள்லாம் பாருங்க, அவ வாழ்க்கையில அவ்வளவு கவனம் வச்சுட்டு இருப்பா. மற்றவர்கள் எப்படி இருக்கா, மற்றவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் விஷயத்துல ரொம்ப ஈடுபடவே மாட்டா, அவசியமே கிடையாது. நீங்க பாட்டுக்கு உங்க வாழ்க்கையில மேல போயிட்டே இருக்கணும், இதானே முன்னேற்றம் இல்லையா? இப்ப ஒரு லிஃப்ட்ல ஏறுற, எங்கேயோ ஒரு நூறு மாடி கட்டடம் அப்படின்னா அந்த நூறு மாடி கட்டடத்தை அந்த லிஃப்ட்ல ஒரு முப்பது பேர், இருபது பேர், பதினஞ்சு பேர் நிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சு பேரும் ஒவ்வொரு மாடியை அழுத்துவா. அவ வாழ்க்கை என்ன சில சமயத்துல அதுல அஞ்சு பேர் நம்ம போற மாடியே இருக்கும். இப்ப யாரோ ஒருத்தர் அழுத்தியாச்சு நம்ம போற மாடி, ரைட்டு. அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடியில இறங்கட்டுமே. நாம என்ன பண்ணணும்? நாம எத்தனாவது மாடிக்கு போகணுமோ அத்தனாவது மாடி வந்தோடனே நாம லிஃப்ட்லேருந்து இறங்கணும். அது வரைக்கும் லிஃப்ட்ல வெயிட் பண்ணணும், இவ்வளவுதானே. அப்ப அந்த லிஃப்ட்ல எத்தனை பேர் வேணா வரட்டும், போகட்டும், ஏறட்டும், இறங்கட்டும், உங்களுக்கு என்ன? எனக்கு அஞ்சு மாடி எட்டு மாடி ஏற வேண்டாம், நான் லிஃப்ட்ல ஏறுறேன், நான் எட்டாவது மாடி அடையணும், லட்சியம் அவ்வளவுதானே. ஒருத்தர் மூணாவது மாடி இறங்குறா, இன்னொருத்தர் பதினஞ்சாவது மாடி இறங்குறான்னு நம்ம போயிட்டு இருந்தோம்னா எப்ப நம்ம மாடியில இறங்குறது? அதனால உங்கள் வாழ்க்கையில் கவனம், இதுதான் முக்கியம் உங்களுக்கு. இது ஒண்ணுதான் முக்கியம், இது ஒண்ணுதான் லட்சியம். அப்ப ஆண்டாள் சொல்றா, பகவன் நாமத்தை பாடினா ஆண்டாளுடைய லட்சியம் பெருசு. அவள் என்னன்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. பகவன் நாமத்தை சொல்லி நாம திருப்பாவை விரதம் இருந்தா தீங்கில்லாத மழை மாசத்துக்கு மூணு மழை ஜோரா பெய்யும்.
ஆண்டாளுடைய லட்சியம் அவளுக்கு உலகம். ஆண்டாள் லெவல்ல அவள் யோசிக்கிறாள். நாம நம்ம லெவல்ல என்ன பண்ணோம்? என் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும், தண்ணிக்கு கஷ்டம் இல்லாம இருக்கணும், சரியா, உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். ஆண்டாள் அவளுடைய லெவல்ல யோசிக்கிறா. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, அழகா ஜோரா மழை பெஞ்சதுன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். நியாயமான மழை, தேவையான மழை. அந்த மழையில என்ன ஆகும்? நல்லா வயக்காட்டுல நெல்லெல்லாம் விளையும். ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு, நல்ல பெரிய சென்னல் கதிர்கள்லாம் விளையும். அப்ப நல்ல சாப்பாடு கிடைக்கும். அதுக்கு நடுவில் அவ்வளவு தண்ணி இருக்கிறதுனால ஊடு கயலுகள், அந்த சென்னல் கதிர்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் கயல் மீன்கள்லாம் துள்ளி விளையாடுறதாம். ஆண்டாளுக்கு இதெல்லாம் பார்க்க ஆசையா இருக்கு, என்ன இருக்கு பார்க்கறதுக்கு, ஜோரா இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் ரீல்ஸ் எல்லாம் போடுறான். எங்கேயாவது இயற்கையை பார்த்துட்டு எப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு இயற்கை உண்டா, இந்த மாதிரி ஒரு அருவி உண்டா, இந்த மாதிரி ஒரு மலை உண்டா. எங்க இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இவ்வளவு டெக்னாலஜி வந்தாச்சு, அவ்வளோ அட்வான்ஸா எல்லாம் தெரியும். ஆனாலும் இயற்கைக்கு முன்னாடி போய் நிற்கும் பொழுது மனிதனுடைய அந்த ஆனந்தத்திற்கு எல்லையே கிடையாது. நகரத்திலேயே வாழ்றவர்கள் தான், காரு ஏசி பங்களான்னு இருக்கிறவர்கள் தான் வயக்காடை பார்த்தா அப்பா எப்படி இருக்கு பச்சை பசேல்னு அப்படின்னு ரசிக்கத்தானே செய்யலாம். அப்ப இயற்கை நன்னா இருக்கணும். இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் இயற்கை க பாதுகாக்கணும்ன்றால ஆண்டாளுடைய பாசுரமே இயற்கையை பத்தி தான் பேசுறான். நன்னா சென்னல் கதிர்கள்லாம் விளையிறது, மீன்கள்லாம் துள்ளி விளையாடுறது, அந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய பூங்குவளை செடிகள்லாம் பூத்து குலுங்கிறது, அதுல ஜோரா ஒரு பொறி வண்டு போய் உக்காந்துன்னு இருக்கு, அது தேன் குடிக்கிறது. இன்னைக்கெல்லாம் ஏஐ சொல்ற ஆர்டிஃபிஷியல் அந்த இன்டெலிஜென்ஸ்ல ப்ராம்ப்ட் கொடுத்தோம்னா ஏஐ இமேஜஸ் எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடு, நல்லா ஒரு ரிவர் சைடு, அழகா ஒரு வயக்காடு, ஜோரா அந்த வயக்காடு ஓரத்துல நல்லா பூக்கள்லாம் பூக்கணும், அதுல தேனியெல்லாம் உட்கார்ந்து இருக்கணும், லேசா மழையெல்லாம் பெய்யணும், தூரத்துல வீடுகள்லாம் இருக்கணும், தூரத்துல ஒரு கோவில் இருக்கணும்னு இங்கிலீஷ்ல ஏஐ ப்ராம்ப்ட் கொடுத்தோம்னா கட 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 கடன்னு அது எல்லாத்தையும் வச்சுண்டு ஒரு படத்தை தயார் பண்ணி நமக்கு கொடுத்துரும். ஆண்டாள் அந்த மாதிரி மைண்டுக்கு சொல்றா, கூட இருக்கவாளுக்கு சொல்றா, பாருங்கோ நாம நல்லா பக்தி பண்ணி நாமஜபம் பண்ணி நாம பாசிட்டிவா நினைக்கும் பொழுது ஊர் உலகம் முழுக்க நல்லா மழை பொழியும், ஜோரா சென்னல் கதிர்கள்லாம் விளையும், கரையோரத்துல பூ பூக்கள்லாம் பூத்து குலுங்கும், அதில் நல்ல தேனை குடிக்கிறதுக்கு பொறிவண்டு வந்து அழகாக அதை உட்காந்துக்கும். பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்.
நல்ல மாடுகள்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் நல்லா மடி நிறைஞ்சு இருக்கும், அழகா பால் இருக்கும், எவ்வளவு குடம் எடுத்தாலும் கறந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கத்திலையும் எல்லா விஷயத்திலையும் நீங்காத செல்வம் நிறைந்து. இப்போ இமேஜின் பண்ணும்போது எவ்வளவு நல்லா இருக்கு. அதாவது ஆண்டாள் நாமஜபம் பண்றேன், நம்ம பண்ணுவோம், இதெல்லாம் நடக்கும். தானும் நினைக்கிறா, தன்னை சுற்றி இருக்கிறவர்களையும் நினைக்க வைக்கிறா, நடத்தி காட்டுறார். இப்போ ஒரு குடும்பம், ஒரு கணவன் மனைவி பந்து குழந்தை இதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் நீ சரியில்லை, நீ ஒழுங்கா, இப்படிதான் நிறைய பேசிட்டு இருக்கோம். வீடுகளில் கவனிச்சு பாருங்களேன், பாசிட்டிவா உன்னால முடியும், நாமெல்லாம் நன்னா இருப்போம், ஆனந்தமா. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கூட இருக்கிறவர்களோட நல்ல விஷயங்கள் பேசுறோமோ அத்தனைக்கு அத்தனை அவை எல்லாமே நடக்கும். உன்னால முடியாது, நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் இருக்கான்னு பொழுது அந்த மூளை வந்து அப்படியே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவ தெரிஞ்சு பண்றதில்லை, சப்கான்சியஸ் மைண்ட் செட்டில் ஆகிடும். பல சந்தர்ப்பங்கள்ல நாமே நம்ம உடலுக்கு அப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துறோம். அஞ்சு மணிக்கு அலாரம் வைப்போம், அது பதினஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்போ அலாரம் அடிச்சு பத்து நிமிஷம் தூங்கலாம். அப்போ என்ன பண்ணுவா, அவள் ஆயுசு முழுக்க கவனிச்சு பாருங்க, அந்த பத்து நிமிஷம் தூக்கம் அலாரம் அடிச்சு ஒரு பத்து நிமிஷம் தூங்கின பிறகுதான் அவள் உடம்பு எழுந்துக்கும். ஏன்னா புத்தி அப்படி ட்ரெயின் பண்ணிட்டா உடம்பு அதுக்கேற்ற மாதிரி ஆயிடுச்சு. அதே அலாரமே வைக்காம சில பேர் நாலரை மணி கரெக்டாக எழுந்து சொல்லுவா, தானே எழுந்துடும், அலாரம்லாம் ஒன்றும் வேண்டாம். அவ சொல்லுவா ரொம்ப வருஷமா அப்படிதான், கரெக்டாக அந்த உடம்பு தானாக அப்படி. ஏன்னா மைண்டு இந்த பயாலாஜிக்கல் கிளாக்குன்னு சொல்லுவா, உடலுக்கான ஒரு நேர அட்டவணை, நமக்கு ஒரு கடிகாரம் ஒன்று உடலுக்கு, அது கரெக்டாக அதை செட் பண்ணி ஆச்சுன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். அதனால நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள் எல்லாம் நல்லதுதான் நடக்கிறது. சௌக்கியமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், திருப்தியா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன். ஆண்டாள் சொல்றா, நாம ஜபம் பண்ணி நாம வந்து பிரார்த்தனை பண்ணா உலகத்துக்கே எவ்வளவு நடக்கும்னா நம்ம வீட்டுக்கு எவ்வளவு நடக்கும், நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நடக்கும், ஒரு உலகத்துக்கே இவ்வளோ பெரிய பூமிக்கு எல்லாம் நடக்கும்ன்ற ஆண்டாள். அப்ப நாமம் எவ்வளவு பெருசா இருக்கும் பகவானுடைய பெயர். அப்ப அந்த பாசிட்டிவ் திங்கிங் உலகத்துக்கே எவ்வளவு பெரிய மாறுதல் கொண்டு வரோம்னா நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை? ஆரோக்கியமா இருக்கணும், திருப்தியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், குதூகலமா இருக்கணும், உற்சாகமா இருக்கணும், நம்ம கடமைகளை நன்னா பண்ணணும், ஸ்ரத்தையோட இருக்கணும், தீர்மானமா இருக்கணும், ரிலாக்ஸா இருக்கணும். இவ்வளவுதானே நமக்கு வேணும். இது ஏன் நடக்காது? நட ஏன் நடக்காது? நடக்கும், இதுவும் நடக்கும். அப்ப பகவானுடைய பெயரை சொல்லுங்கோ. ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றா, பகவானுடைய பெயரை சொல்லி நாம இதெல்லாம் நினைச்சு பண்ணும் பொழுது இதெல்லாம் நடக்கும். ஸோ நீங்க பகவான் நாமத்தை ஜபிக்கிறீள், ஸ்லோகம் ஜபிக்கிறீள், கோவிலுக்கு போறீள், பாராயணம் பண்றீங்க, பூஜை பண்றீள், நினைவுகள் எண்ணங்கள் கவனிச்சு பாருங்க. பல பேர் சொல்லுவா, நான் பக்தி எல்லாம் பண்றேன், ஒன்றும் நடக்கிறது இல்லைன்னா. எண்ணங்கள் எண்ணங்கள்ல வந்து நிறைய நெகட்டிவிட்டி தானே இருக்கு. எண்ணங்கள் பாசிட்டிவ் ஆயாச்சுன்னா போதுமே. அதுவும் பகவன் நாமத்தை சொல்லும்போது என்னெல்லாமோ நடக்கும்னா, அப்போ உங்க எண்ணங்கள் அழகாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானபடியாக உங்க குடும்பம் எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேத்தா மாதிரி. இப்ப நிறைய காய்கறிகள் இருக்கு, உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அதான கடையில வாங்குற. நேற்று என்ன வாங்கினேன், நேற்று இன்னைக்கு என்ன சமைக்க போறோம், நாளைக்கு என்ன பண்ண போறோம், நாளைக்கு எங்கேயோ வெளியில போறோம், இல்லாட்டி நாளைக்கு எங்கேயாவது கல்யாணத்துக்கு போறோம், அந்த இடம் பொருளுக்கு தகுந்த மாதிரி தானே எல்லாம் பண்ணிக்கிறேன். அதே மாதிரிதான் உங்க எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஏத்தாற் போலே நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். ஒரு அட்டவணை மாதிரி எழுதுங்க, ஒரு டேபிள் மாதிரி எழுதி எனக்கு இதெல்லாம் லைஃப்ல வேணும். பெருசாலாம் வேண்டாம். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், ஆரோக்கியமா இருக்கணும், நிம்மதியா இருக்கேன், திருப்தியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், குதூகலமா இருக்கேன், உற்சாகமா இருக்கேன், நான் நோய் இல்லாம இருக்கேன் இல்ல, ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்லும்போது நோய் இல்லாமல் அப்படின்னா அப்ப நோயின்னு ஒண்ணு வந்து அப்புறம் இப்ப இல்லை. நம்ம பல சந்தர்ப்பத்தில் நினைச்சுன்னா இந்த வலி அப்பா பயங்கர வலியில இருந்தேன், வலி சரியா போயிடுத்து. இப்ப நோய் வந்து அப்புறம் இல்லாமல் போகிறது இல்லை, ஆரோக்கியமாக இருக்கேன், ஆரோக்கியமா சாப்பிட்றேன். இதை எண்ணங்கள் நன்னா பலப்படணும், நன்னா ஆழமாக ஆக ஆக அவை எல்லாம் நிச்சயமாக நடக்கும். சரியா? நேற்று கூட சொல்லியிருந்தேன், இந்த ருதுக்கள் பத்தி பேசிட்டு இருந்தோம். நான் வந்து ஹேமந்த ருத்து அப்படின்னு சொன்னேன். இது என்னெல்லாம் ருத்துக்கள் இருக்கு நிறைய பேர் எழுதி அனுப்பிச்சிருந்தா. மொத்தமா ஆறு ருத்து. வசந்த ருத்துலேருந்து ஆரம்பிப்போம். சித்திரை வைகாசி, அதான் வசந்த ருத்து. ஆனி ஆடி கிரீஷ்ம ருத்து, ஆவணி புரட்டாசி வருஷ ருத்து, ஐப்பசி கார்த்திகை சரத் ருத்து, மார்கழி தை ஹேமந்த ருத்து, மாசி பங்குனி சிசிர ருத்து. இப்படி ஆறு ருத்து. இது எல்லாமே நான் சம்ஸ்கிருதத்துல சொல்லிட்டேன். இதுக்கு சரியான தமிழ் காலம் என்னன்னு கண்டுபிடிங்க. வசந்த காலம் ஒண்ணு, வசந்த காலத்தை வசந்த காலமா சொல்லுவோம், அதுக்கு வேற என்ன வார்த்தைகள்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. சரியா? அந்த மாதிரி ஆறு ருத்துக்கள், பன்னிரெண்டு மாசங்கள் தெரிஞ்சுப்போம். வாழ்க்கை வாழ்வதற்காகத்தானே தெய்வம் எல்லாம் கொடுக்கிறது. இந்த மாதிரியான ஒரு திருப்பாவை அனுபவத்தை இந்த தடவை பகவான் நமக்கு கொடுத்திருக்கார், நம் வாழ்க்கைக்கான வாழ்க்கை பாவை. ஸோ மூணு நாளா மூணு விதமான பாவை அனுபவங்கள், நாளைக்கு வேற விதமான அனுபவங்கள், எல்லாம் வாழ்க்கையை ஒட்டிய விஷயங்கள். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.